ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கோம் சார். அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இந்த ஐப்பசி மாதத்தில் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய, அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. கட்டிடக்கலையில் உள்ளவர்களுக்கு அல்லது கட்டிடம் சம்பந்தப்பட்ட கட்டிடம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கக்கூடிய, கடல் கடந்த பயணம் அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. சின்ன சின்ன வேலை இருக்கும் இல்லையா, சித்தால் வேலை சம்மந்தப்பட்டது, மேஸ்திரி வேலை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான அமைப்பில் உள்ளவர்களுக்கு கூட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Doctor K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கோம் சார். அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தடைகளை தகர்த்தெறியக்கூடிய மாதமாக தான் அமையப்போகுது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி தனுசு ராசியை சேர்ந்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே இந்த கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆடவும் வேண்டாம் பாடவும் வேண்டாம், அதிகாரமான வகையில் உங்களுக்கு எல்லா வகையான விஷயங்களும் நடக்கக்கூடிய, அதே அதிகாரமான வகையில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஐப்பசி மாதத்தில் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய, அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. கட்டிடக்கலையில் உள்ளவர்களுக்கு அல்லது கட்டிடம் சம்பந்தப்பட்ட கட்டிடம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கக்கூடிய, கடல் கடந்த பயணம் அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. சின்ன சின்ன வேலை இருக்கும் இல்லையா, சித்தால் வேலை சம்மந்தப்பட்டது, மேஸ்திரி வேலை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான அமைப்பில் உள்ளவர்களுக்கு கூட நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு, நிரந்தரமான பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் அமையப்போகுது. தினக்கூலி என்று சொல்லக்கூடிய தின சம்பளத்தில் உள்ளவர்களுக்கு கூட மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வரலாம்னு திட்டம் போட்டிருப்பீங்க. ஆனால் போக முடியாத சூழல் இருந்துட்டு இருக்குது இல்லையா, அப்படி உள்ளவங்க இந்த மாதம் போய் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும் ஒன்று. அல்லது கணவன் மனைவி குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு உங்களுடைய பிறந்த பூர்வீக கிராமத்துக்கு சென்று வரக்கூடிய, பூர்வீக கிராமத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறத விட குடும்பத்தோடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் ஒன்று. குடும்பத்தோடு போகிறோம் அப்படிங்கிறத விட அந்த குடும்பத்தோடு ஒற்றுமையாக போகக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறோம், போயிட்டு வர்றதுக்குள்ளே நாலு மணி நேரம் போயிட்டு வரக்கூடிய அந்த பயணத்தில் நாற்பது முறை சண்டை வருது இல்லையா, அந்த சண்டை இல்லாமல் சந்தோஷத்தோடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. பிறந்த ஊரில் வந்து புதிய சொத்து வாங்கிறது, அந்த புதிய சொத்துக்கள் மூலமாக பிறந்த ஊரில் உங்களுக்கு ஒரு பெயர் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்குது. உத்தியோகம் போயிட்டுருக்கிறோம், நல்ல உத்தியோகம் இருக்குது, நல்ல சம்பளம் வந்துட்டு இருக்குது, நல்ல மதிப்பு வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்குது. இன்னும் சில ஆண்களுக்கு நாம் உத்தியோகம் போனால் பரவாயில்ல, தன்னுடைய மனைவியை வந்து உத்தியோகத்துக்கு அனுப்பக்கூடாது, அவங்களுக்கு வீட்டில் வச்சே ஒரு சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அப்போ மனைவி பேரில் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம், அந்த எண்ணங்கள் வண்ணமயமாக நிறைவேறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும்.
சூப்பர் சார். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே மேன்மையா வந்து சொல்லியிருக்கீங்க சார். இன்னும் சில பேத்துக்கு மேன்மையே நடக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வழிபாடு முறைகள் சொல்லுங்க சார்.
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, அதாவது மனைவியை வந்து உத்தியோகத்துக்கு வேலைக்கு அனுப்ப வேண்டாம், அவங்களுடைய வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க அவங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி வீட்டிலேயே ஒரு தொழில் ஆரம்பித்து கொடுக்கலான்னு நினைப்பீங்க இல்லையா, அப்படி உள்ளவர்களுக்கு அந்த எண்ணம் நிறைவேறுவதற்குண்டான வழிபாடு அப்படிங்கிறத விட அவங்க ஜாதகத்தில் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கணும். அதாவது தொழில் அதிபர் ஆவதற்கு அல்லது ஒரு தொழில் செய்வதற்கு உத்தியோக ஸ்தானாதிபதியோ ஜீவன ஸ்தானாதிபதியோ சாதகமாக இருக்கணும். அந்த உத்தியோக ஸ்தானாதிபதி ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மனைவி பெயரில் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடியது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி ஜாதக ரீதியாக உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு இல்லாமல் கொஞ்சம் தடங்கள் இருந்தது அப்படின்னா, அமைப்பே இல்லாமல் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த அமைப்பு இருந்து கூட தடங்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க வழிபாடு வச்சுக்கலாம். பெருமாள் வழிபாடு. தனுசு ராசியை சேர்ந்தவங்க இந்த ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிறப்பாக வந்துகிட்டு இருக்கும். அந்த பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த பெருமாளை சாமி கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை வச்சுக்கிட்டு வெளியில் வருவீங்க இல்லையா, வெளியில் வரும் பொழுது வெளியில் வந்து ஒரு அஞ்சு தேங்காய் வாங்கி செதறகாய் போடணும். பெருமாளுக்கு உடைக்கிற காய் ஒரு காயாக இருந்தால் கூட வெளியில் பெருமாளுடைய சன்னதிக்கு வெளியில் வந்து அஞ்சு காய் செதறகாய் போடணும். அஞ்சு தேங்காய் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொதுவாகவே உத்தியோகம் அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு வந்து முக்கிய ஆதிக்கம் புதன் பகவான் தான். வித்தைக்கு அதிபதி அந்த புதன் பகவானுடைய முழுமையான ஒரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு பெருமாள் வழிபாடு. அதற்கப்புறம் புதன் பகவானுக்கு ஆதிக்க எண் ஐந்தாக இருக்கிறதுனால ஐந்து தேங்காயை வாங்கி நீங்கள் செதறகாய் போட்டு வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விருப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் அந்த சொந்த தொழில் வாய்ப்பு அப்படின்னு நினச்சி பார்க்காம தொழில் ஆரம்பித்தோம், திடுதிப்புன்னு தொழில் ஆரம்பித்தோம், இன்றைக்கி நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கும் உள்ளது உள்ளபடியாகவே நல்லபடியாக தொழில் அமையும்.
சூப்பர் சார். ரொம்ப பொத்தம் பொதுவாக வந்து இதுதான் அதுதான் வந்து சொல்லாமல் ரொம்ப தனித்துவமாக வந்து இவங்க இவங்க இது இந்த வழிபாடு முறை எடுத்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.